ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் இது முன்னூற்றி ஆறாவது ஸ்லோகம். இது எப்படி இருக்கு பாருங்க. முனி பரிஷதி கீதம் கௌதமீ ரக்ஷணம் தே முகுஹு அனுகலயந்தோ மஞ்சுவாச்சः சுகுந்தாः உஷசி நிஜகுலாயாத் உத்திதா தண்டகேஷு ஸ்வயம் அபி பதரக்ஷே ஸ்வை அமாம்ரேடயந்தி. முனிபரிஷதி கீதம் கௌதமீ ரக்ஷணம் தே முகுஹு அனுகலயந்தோ மஞ்சுவாச்சா சகுந்தாः உஷசி நிஜகுலாயாத் உத்திதா தண்டகேஷு ஸ்வயம் அபி பதரக்ஷே ஸ்வைஹி அமாம்ரேடயந்தி. இந்த ஸ்லோகம். பதரக்ஷே பாதரக்ஷையே தே தேவரீருடைய கௌதமி ரக்ஷணம் அகலியினுடைய சாப விமோச்சனம்ங்கிற அந்த காரியம் கௌதமி ரக்ஷணம் அதை பற்றி தண்டகேழு தண்டகாவனத்தில் தண்ட தண்டகாவனத்தில் உள்ள முனி பரிஷதி முனிக்கணங்கள், அவ கோஷ்டியாக இருக்கா முனிவர்கள், அவர்களெல்லாம் முகுகு மீண்டும் மீண்டும் கீதம் புகழ்ந்து பாடுகிறார்கள். மஞ்சுவாச்சா சுகுந்தா இதை கேள்வி செவியுற்ற இனிய குரல் உடைய பறவைகள். இந்த சுகுந்த சகுந்தாக அப்படிங்கிறது ஒரு வித பறவை. அது இவா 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 பாடுறத கேட்கறது. அதனால் மஞ்சுவாச்சா மஞ்சுவாச்சா சகுந்தாக மஞ்சுவாச்சான இனிமையான குரல் உடைய அந்த பறவைகள். அனுகலயந்தோ அடிக்கடி உஷசி காலையிலும் மாலையிலும் ஆல்சோ. அது உஷசின்னா கார்த்தாலன்னு ச உஷத் காத்தாலன்னு சொல்கிறது வழக்கம். இந்த உஷசின்னு போட்டிருக்கிறதுனால இது இந்த இரவு பகலாக மாறுகின்ற பொழுதையும் பகலு பகல் இரவாக மாறுகின்ற பொழுதையும் சொல்கிறதுன்னு புரிஞ்சுட்டு காலையிலும் மாலையிலும் அர்த்தம் பண்ணிக்கலாம். நிஜ குலாயாத்து உத்திதா, குலாயாத்துன்னா அவருடைய கூடுகள், நிஜன்னா தன் அவர்களுடைய தன்னுடைய தங்கள் கூட்டிலிருந்து எழுந்து வெளிவந்து, உத்தித்தான வீழ்ச்சுக்கிறதுன்னு புரிஞ்சுக்கலாம், இல்லை வெளியில் வருதுன்னு புரிஞ்சுக்கலாம். எழுந்து வெளிவந்து ஸ்வயமபி ஸ்வைஹி தாமாகவே மிக்க ஆசையுடன் அமாம்ரேடயந்தி கோஷ்டிகானம் செய்கின்றன. எதை கோஷ்டிகானம் செய்கின்றன? உம்முடைய புகழை, தேவரீருடைய புகழை இந்த சகுந்தாகா அப்படிங்கிற பறவைகள் அவர்கள் முனிவர்கள் பாட கேட்டு காலையிலும் மாலையிலும் தங்கள் கூட்டிலிருந்து வெளிவந்து எல்லோரும் சேர்ந்து கோஷ்டிகானம் செய்கின்றன அப்படின்னு சொல்கிற. இது நடக்கிறது தண்டகாரண்யம், தண்டகாவனத்திலே நடக்கிறது. இப்போ ஸ்லோகத்தை ஒரு தரம் படிச்சுடலாம். முனி பரிஷதி கீதம் கௌதமி ரக்ஷணம் தே முகு அனுகலயந்தோ மஞ்சுவாச்சா சகுந்தாக உஷசி நிஜகுலாயாத் உத்திதா தண்டகேஷு ஸ்வயமபி பதரக்ஷே ஸ்வைஹி அமாம்ரேடயந்தி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.